தாயி குடிச்ச துண்ணூறில் காட்சியாக வாங்க. தாய் ஈஸ்வரி தாய், அந்த மகளுக்கு தெய்வ தாசை இருக்காத்தா? தெய்வ தாசையெல்லாம் இருக்குது சரியா? தெய்வ தாசையெல்லாம் உங்களுக்கு இருக்குங்கம்மா?
ம்.
ஆ, தெய்வ தாசை இருக்கு. நீங்கள் அம்மாவை சத்த மாரியாத்தா மன உருகி அலைங்க சரியா? உங்கள் உள்ளத்தில் உள்ளதை பூரா சொல்லிடும். நீங்கள் வந்து தெரியாத கேட்கத்தே வந்திருக்கீங்க. நம்ம தெரியாததே கேட்கணும். தெரிஞ்சுக்கிட்டு எதுவுமே அம்மாட்ட கேள்வி வைக்கக்கூடாது, அவள் கோவப்படுவா சரியா? உனக்கே தெரியுமா தான் கேட்கணும் திருப்பிக்கிட்டு. அம்மா அருள் சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து இப்போ இப்போ இந்த வீட்டு பக்கம் இருந்து வர ஆளா இந்த வீட்டு பக்கம் டவுட்டாக இருக்கும். இப்போ உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்க அப்படின்னு பொதுவாக ஒரு கருத்து சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வீட்டுக்காரங்களும் நெருக்கமாக உள்ளவங்க, பொதுவானதை சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ உங்கள் வீட்டுக்கு யார் நெருக்கமாக வர்றாங்களோ அவங்க தான் ரத்த சொந்தம்னா ரத்த சொந்தம் சரியா? அதை நீங்கள் வந்து உடச்சி கேட்டுக்கலாம். ஏன் வழியா என் புருஷன் வழியா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ உங்கள் சொந்தக்காரங்களும் இருக்கலாம், அவங்க சொந்தக்காரங்களும் இருக்கலாம், அப்போ யாருன்னு கேட்டுக்கலாம் சரியா? இல்லை வீட்டாள்களா உள்ளாளா வெளியாளா இதே நம்ம கேட்க போகிறோம். உள்ளாள்னா உள்ளாள்னா ஆம்பளையா பொம்பளையா அதெல்லாம் உடச்சி கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தெரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி கேட்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நம்ம களவு போனதை கண்டுபிடிக்கதே வந்திருக்கோம். இதை கேட்குறது தப்பு இல்லை. அம்மாட்ட வந்து தெரிஞ்சதை தெரியாத மாதிரி கேட்காம தெரியாமல் வந்து உட்காந்துக்கிறதுக்கு என்ன தெரிஞ்சுக்கணுமோ நீங்கள் மனசுக்கு வந்து என்ன த தெளிவாக கேட்கணுமோ அதை பூரா கேட்கணும் சரியா? அம்மா யார் தாய் வந்து எடுத்தா இன்னாரும் எடுத்தாத்தா அப்படின்னு சொல்கிறப்ப அது உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம் டக்குன்னு, அவங்களா இவங்களா ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமானவங்களுப்பா, அதில் யாருன்னு நினைக்கலாம். நீங்கள் கிழக்கு வீடா மேற்கு வீடா அதெல்லாம் கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மாவை வாய்விட்டு கூப்பிடணும். இந்த மக தந்திரத்துலையும் பார்க்கல மந்திரத்துலையும் பார்க்கல, நெத்தியில் திருநூறை பூசினா வாத்தான்னு சொல்லியிருக்கு. அதனால மன உருகி கூப்பிடுங்க. உங்கள் கண்ணீரும் உங்களுடைய குரலும் அம்மா நத்தத்துக்கு போகணும், இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கே போகணும். மன உருகி அம்மா வா, யார் எடுத்தாலும் என் தாயை சொல்லுதாயின்னு அழுது புலம்பணும் சரியா? உங்கள் வழி வேற அவள்கிட்ட சொல்லுங்க, அவ சொல்லுவா. மித்ரன் சத்தம்லாம் சாமி கூப்பிடுவோமா?
மாரியாத்தா மாரியாத்தா மகமாயி
மன உருகி கூப்பிடுங்க. ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாய் ஏழைக்கு இறங்கினமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி, இந்த மகளுடைய பொருள் காணாம போச்சுன்னு இந்த மகள் கண்ணீருங்க நம்மளோட உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி தாய் வா, ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வா.
யாரும் இல்ல தீர்க்கிற
ஆத்தா நீ உறுதிவா கொடுத்துருக்கீங்க, உறுதிவா கொடுக்கணும்னு நான் அழைக்கிறேன். என்னை பெத்தம்மா இந்த குடும்பத்தில் இந்த மகளுக்கு யார் எந்த பொருளை எடுத்தாலும் என் தாய் யார் சொந்தக்காரவளா அந்நியம்மா ரத்த சொந்தமா உள்ளாளா வெளியாளா எடுத்தவ யாரு அவ திருப்பி கொடுப்பாங்களா?
வந்தனே
ஆத்தா ஈஸ்வரி போன பொருள் திரும்பி வருமானு இந்த மகள் கேட்குது. ஆத்தா ஈஸ்வரி வாய்விட்டு நல்லா கூப்பிடுதாயி வாதாயி என்னை பெத்த ஆத்தா சத்தியமா கட்டுப்பட்டு வரணும் தாயி.
ஆத்தா மாரியாத்தா நடந்து வாடா தாயே மாரியாத்தா
ஆத்தா நீ கொடுத்த குரலுக்கு ஓடியாரணும். அந்த மகளுக்கு யார் எடுத்தான்னு மட்டும் வந்து சொல்லத்துக்கு அந்த மாதிரி தேடி வந்திருக்கு.
மாரியாத்தா நீ வேணிக்கிற வேலையே போவேலு வர நீ
ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வா, என்னை பெத்த ஆத்தா ஈஸ்வரி தாய் எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தெறிஞ்சிட்டு வா. யார் எடுத்தா உள்ளாளா வெளியாளா வாய்ட்டு கேளு தாயி.
ஆத்தா.
ஊமையா உட்காந்துருக்கம்மா கேளு, உள்ளாளா வெளியாள் இருந்தாலும் சொல்லுத்தான் கேளுத்தா.
வா தாயே, வா தாய, வா தாயி, வா தாயி மாரியாத்தா.
ஆத்தா ஈஸ்வரி தாய் மனம் உருகி வரணும். ஆத்தா தாய் எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தறிஞ்சிட்டு அந்த மகளுக்கு பொருள் காணாம போயின்னு வந்து உட்காந்துருக்கு வா தாய்.
ரெண்டு நாளா அழு
கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வா. எடுத்தவ யார், உள்ளாளா வெளியாளா எனக்கு தெரியாது, உனக்கு தெரியும்.
ரெண்டு நாளா அழுகிறனே மாரியாத்தா,
ஆத்தா ஈஸ்வரி தாய் உன் இந்த கண்ணீரை காணிக்கையா கொடுத்துருச்சு. ஆத்தா ஈஸ்வரி வா.
தண்ணியோட குடிக்காம இருக்கனே.
ஆத்தா என்னை பெத்த அம்மா வரணும். என்னை பெத்த தாய் வந்து என் பிள்ளையோடைய பொருள் கிடைக்குமா கிடைக்காதா? ஆத்தா ஈஸ்வரி தாய் மன உருகி வா.
நான் மூணு நாளா தண்ணியை
ஆத்தா ஈஸ்வரி தாய் அந்த மகன் என்ன பொருளை தொலைச்சு இன்னைக்கு வந்து உட்காந்துருக்கு. ஆத்தா ஈஸ்வரி வா. எதா இருந்தாலும் அவுத்தறிஞ்சிட்டு வரணும். என்னை பெத்த அம்மா கட்டை அவுத்தறிஞ்சிட்டு வாடி தாய்.
ஆத்தா ஈஸ்வரி தாயே.
உன் வீட்டுக்கு சரியா தாயி ரொம்ப நெருங்கின சொந்தம், ரத்த சொந்தம், வெளியாளுக இல்லை, தூரத்து சொந்தமும் இல்லை, ஓ ரத்த சொந்தம்.
நான் சொல்லுதா. ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆம்பளையா
அவதே எடுத்துக்கா அந்த பொருளை. உனக்கு யாருன்னா புரியுதா புரியலையா? ஆம்பளை சரியா தாயி?
ஆ ஆ
ஆம்பளை எடுத்து பொம்பளை மை கை மாறிடுச்சு சரியா?
ஆ ஆ ம் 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 ரத்த சொந்தம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, ஆம்பளை எடுக்க மாட்டாரே.
ஆனால் உள்ள ஆழ்த்தேன், வெளியாள் எடுக்கலை சரியா? ஓ ரத்த சொந்தம் கேளுதாயி, நான் தான் சொல்லியில சரியா?
ஆ ஆ ஆ
ஒரு ரத்த சொந்தம் எடுத்து கை மாறி இருக்குன்னு சொல்றீல தாயி.
ஆ ஆ சரி.
ஆம்பளை எடுத்து பொம்பளைகிட்ட கை மாறி இருக்கு, வெளியாள் இல்லைன்னு தெரிஞ்சுக்க சரியா? இந்த தாய் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா தாயி?
ஆ
நான் நிரூபிச்சு காட்டுறப்ப நீ தெரிஞ்சுக்க சரியா?
நம்பிக்கை நிரூபிக்கணும். ஆ நீ நீ ஆம்பளை எடுத்து பொம்பளை கிட்ட கொடுத்துருந்தா அதை நிரூபிக்கணும் நீ, அப்ப நான் தெரிஞ்சுக்கிறேன்.
கேளு, உடச்சு கேளு, உனக்கு உடச்சு கேளு. ஆமா தாயி சரியா?
ஆ
ஆம்பளை எடுத்து ஒரு ரத்த சொந்தந்தே, வெளியாள் உனக்கு வீட்டுக்கு அவ்வளவா வர்றதுக்கு வேலை இல்லை சரியா?
சரி. வரல வரல வரல,
தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி ஆத்தாட்ட கேள்வி வைக்காத, எனக்கு தெரியும்ல.
கேட்கல. தெரியும், கேட்கல.
ஆ? வெளியாள் உன் வீட்டில் யார் வந்து உழவுனா கேட்டு சத்தம் கேட்காது சரியா?
வரலையே ஒரு ஓ வரமாட்டாங்க, வரமாட்டாங்க.
உள்ளாள்தே இருப்பாங்க தவிர வெளியாள் உன் வீட்டுக்கு வந்து உனக்கு வேலை இல்லை சரியா?
வேலை ஆ ஆ இல்லை இல்லை உண்மை.
அப்படியே வந்தாலும் வாசப்படிக்கு மேலே ஏற மாட்டாங்க. உண்மையா பையா? ஆ அப்புறம் என்ன தாயி உன்னைய கிறுக்கடிச்சு வச்சிருக்காங்க சரியா?
ஆ அதுதான் இருக்கு. அடிச்சுட்டா அடிச்சுட்டா.
நிறைய குழப்பம் இருக்கு தாயி உன் மனையில சரியா?
ஆ ஆ சரி.
நான் தீர்த்து வைக்கிறேன் சரியா?
ஆ சரி.
நான் காமிச்சு கொடுக்குறேன் சரியா?
ஆ ஆ சரி சரி சரி.
அப்போம்போது நீ தெரிஞ்சுக்க. சின்ன சோரத்தை குடிப்பி, அதுல நீ புடிச்சுக்க. எட்டு நாள் எட்டு பொழுதுக்குள்ள தெரிஞ்சுக்க சரியா?
பொருள் வந்துருமா? ஆ ஆ அப்படியா?
பொருளை அமுக்கிட்டாங்க, ஆளை தெரிஞ்சுக்க சரியா?
வராது.
பொருளை அமுக்கிட்டாங்கத்தா சரியா?
ஆ சரி.
ஆளை தெரிஞ்சுக்க. அதுக்கு மேல நான் காமிச்சு கொடுக்குறேன்னு தெரிஞ்சுக்க. இந்த ஆத்தா மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
சரி, நம்பிக்கை இருக்கு.
அம்மான்னு சொன்ன மகதேனே நீனு, இந்த தாயை தேடி வந்த மகதேனே, அம்மான்னு எவ்வளவோ கஷ்டத்துக்கு என் முன்னாடி வந்து நின்றுருக்க.
ஆமா, நம்பிக்கை இருக்கு. ஆமா. ம்
உண்மையா பையா?
ஆ மாரியாத்தால கோயில் வரையும் வேண்டிக்கிறேனே நினைப்பனே. மூணு வருஷம் பூக்குளியரு கிடைக்குமா கிடைக்காதா?
பொருள் கிடைக்குமா கிடைக்காதா? கஷ்டப்பட்டு ஒருத்தன் சேர்த்த
ஆத்தா பொருளை வந்து அமைக்கிட்டே வச்சிருக்காங்க, வெளியில வராதே குய்யாமையான்னு கத்தி பார்த்துட்டேன்.
கிடைக்கணும்டா. ஆ ஆ ஆ ஆ
சரியா? பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இங்க வச்சா அங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு பதில்தே வருது.
ஆ
ஆனா இங்க இருக்கு, இந்த இடத்துல இருக்குன்னு சொல்றதுக்கு வழி இல்லை.
ஆ ஆ
சரியா? தெரியாம மாதிரி எல்லாருமே நாடகம் போட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஆ காட்டணும்.
உன் நாடகத்தை நான் உடச்சு காட்டுறேன். இன்னைக்கு என் மக அப்படியே கண்ணுல கண்ணீர் அப்படியே ததும்பி போய் நிக்குது.
ஆ நாலு
யாரா இருந்தாலும் போட்டு காட்டுன்னு சொல்லியிருக்க உன் தெய்வத்திட்ட. சொன்னியா இல்லையா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆ? எடுத்து எறியட்டும்னு சொல்லிட்டேன்.
ஆ தெரியணும் போடும்.
யாரா இருந்தாலும் சரி அடிமாடா போடணும். போடுற போடுற துள்ள துடிக்கிறதுக்கு நான் எடுத்து கொண்டாந்து போடுறேன்னு சொன்னேன்.
ஆ சொன்னேன் சொன்னேன்.
சொன்னியா இல்லையா? சொன்னியா தாயி? நான் காமிச்சு கொடுக்குறேன் புடி. நாற்பது ரத்த சொந்தம் நீ யாருன்னு நினச்சிக்கோங்க. நான் கோவில்
ரத்த சொந்தம்னா மயந்தேன்.
சரி, நீங்க நினச்சிக்கோங்க, நினச்சிக்கோங்கம்மா.
ஆமா.
இந்த வீட்டுல அம்மா அப்பா மயன் மருமக தான் இருந்தா. அந்த நாலு பேரை தவிர வேற யாருமே இல்லை இந்த வீட்டுக்குள்ள இல்லை.
உறுதி கொடுத்தா உங்க மயந்தே.
ஆ
என் ஆத்தா வந்து குழப்பலாம் மாட்டாது, மற்றவ மாதிரி பொய் சொல்லாது.
ஆ
இங்கே சோயில உறுதி கொடுத்துருச்சு நாலு ஆறு, அதை நீங்கள் அசைக்கவே முடியாது. என்ன காணாம போச்சுன்னு இப்போ சொல்லுங்க.
ஆ நல்லா தான் போச்சு.
நான் எத்தனை பவுன்
ஆறு
எப்படி கழட்டி வச்சுருந்தீங்களா? பீரோவில் வச்சுருந்தீங்களா?
பீரோக்குள்ள தான் இருந்துச்சு.
சரி, உங்கள் வீட்டுக்கு யார் வருவா?
என் வீட்டுக்கு ஆறு தான். நாங்கள் நாலு பேர்த்த தவிர ஆறு இல்லை.
அப்புறம் எப்படி? அது உண்மைதானே?
எங்கள் வீட்டுக்காரரு, நான், என் அவ இப்போ மயன் கூட வந்து ப இருபது நாள் ஆகுது ஊரில் இருந்து.
உள்ளால்தே
ஆ கிடைக்குமா? கிடைக்கும். போட்டுருவாளா?
உறுதி கொடுத்தா
இந்த ஏழை ஒரு பொருளை கொண்டாந்து போட சொல்லுங்க அக்கா.
எடுத்துட்டு ஓரமாக ஒதுங்கி ஒன்றும் தெரியாத மாதிரி நிற்கிறாங்க.
ஆ என் பொருள் வீட்டுக்கு அவங்களுக்கு காமிச்சு என் பொருள் வீட்டுக்கு வரணும்.
உறுதி கொடுத்தா
அப்போதான் நான் வந்து காப்பு கட்டுவேன்.
ஆமா, இன்னும் தேதி இருக்கு.
ஒம்பது.
ம் காப்பு கட்டுவேன்.
இன்னும் மூணு, இன்னும் ஒரு வாரம் இருக்குல்ல.
அவருடைய சக்தி அவ்வளோ பெருசு, வணங்குங்க.
ஆ காப்பு கட்டுவேன்.
உறுதி கொடுத்தா ஏதோ அங்கே இருந்துச்சு இங்கே இருந்துச்சு,
அப்பத்தேன் கொண்டாந்து போ போட்டா போதும். ஒன்றும் தண்டனையை கொடுக்க மாட்டேன் மாரியாத்தா, கொடுக்க மாட்டேன் மாரியாத்தா. நான் ஒரு தண்டனை என் பொருளை எடுத்து கொண்டாந்து வீட்டுக்குள்ளோட தூக்கி இறங்குறது.
அதே இங்கன இருந்துச்சு அங்கன இருந்துச்சு. நல்லா தேடிட்டீங்களா?
எல்லாம் தேடிட்டேன். பீரோக்குள்ள எல்லாமே தேடிட்டேன்.
ஆனால் பீரோவில் தான் வச்சிருப்பீங்க.
பீரோக்குள்ளே வச்சு
அப்போ உங்கள் வீட்டு ஆளுங்க, உங்கள் வீ அம்மா சொன்ன மாதிரி உங்கள் வீட்டு ஆளுக்கு வெளியாள் வர்றதுக்கு வேலை இல்லைன்றுச்சு.
எங்கள் வீட்டில் வர்றதுக்கு வேலையே இல்லை.
படி ஏற மாட்டான்னு சொல்லிடுச்சு.
படி ஏற மாட்டேன், படியோடு.
வீட்டுக்கு
அம்மா சொன்னது உண்மைதானே?
ஆ
போட்டிக்காலோட போயிடுவான்.
இல்லை, அதை என்ன சொன்னாங்க இப்போ?
அதெல்லாம் ஆ வரமாட்டேன் வரமாட்டேன்.
படி ஏற முடியாது, உள்ளே வர முடியாதுன்னு சொன்னாங்க. அம்மா சொன்னது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ஆமாம். ம்.
ஏன்னா வெளியாள் வந்தாத்தையும் அவன் பக்கத்து வீட்டுக்காரர். ஆமாம், நான் உங்களுக்கு முன்னாடி உடச்சிட்டே சொன்னேன். வெளியாளுங்கன்னா ஆத்தா வந்து இன்னாரும் வருவா ஆத்தா, அவளோட நெருக்கம் பழக்கம், ரத்த சொந்தம் வெளி சொந்தம் அவள் வரான்ச்சு. ஆனால் இது வந்து உள்ளாலும் ஒத்த வச்சு சொல்லி முடிச்சிருச்சு.
நத்தத்து மாரியம்மாளுக்கே மேல முடியாமல் இருந்துட்டாலும் எல்லாரும் குடும்பத்தோட பூக்குழி இறங்குறாங்கத்தா.
உறுதி கொடுத்தா.
கொண்டாந்து போட்டா நான் அம்மா காப்பு.
ஆ.